ஊராட்சி மன்ற சண்முகநாதன் அவர்களும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உமா மதிவாணன் அவர்களும், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய மாமா கணேசன் மாமா அவர்களும் மற்றும் கிராமத்தார்களை பைக்கை எக்காரணத்தை கொண்டு போகக்கூடாது. மன்றத்தை திரும்ப சொல்றோம், இருசக்கர வாகனங்கள் செல்லக்கூடாது என்பதை பதிவுபடுத்திருக்கிறோம். நடுமாறு ஆரம்பமாகிறது. 13 வண்டி ஒன்றாம் ஒன்றாக சீரி பார்த்துக்கோங்க. தற்போது பின்னாடி ஒரு வண்டி நிப்பாட்டுங்க. இரண்டாவது கருத்துல உள்ள வண்டியை நிப்பாட்டுங்க. வண்டி பூட்டியாச்சு. அனைத்து மாடும் தயார் நிலையில் உள்ளது. அமைதியாக கொண்டு வந்து கிராமத்தார்கள் இளைஞர் மன்றத்தார்கள் மூன்று மணிக்கெல்லாம் ஓட வேண்டியது கிளம்பிருச்சு, புறப்பட்டாங்க.
லைவ் எதுவுமே கிடையாது. லைவ் நான் அப்போ இன்னொருத்தர் போகிறார்.
என்ன வீடியோ?
பேரராஜ் போகிறார்.
நம்ம தான் வருவோம், வரல. பாதி பாதி
பந்தயம் வந்துகிட்டு இருக்கு, வண்டி வந்துகிட்டு இருக்கு. ஓரமா நின்னுங்க, ஓரமா நின்னுங்க, ஓரமா நின்னுங்க.
இரண்டாவதாக பூக்குழி காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
மன்றம் பொறுப்பல்ல. காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலாம்.
ஓட்டி வருகின்ற சாரதி திருமாந்தோலை பிரகாஷ். இரண்டாவதாக பூக்குழி காளிமுத்து கோனார் நினைவாக
10ஆம் நம்பர் பஸ் விடுங்கப்பா, பஸ்ஸுக்கு வழி விடுங்க.
ஐயனார்.
10ஆம் நம்பர் பஸ்ஸுக்கு வழி விடுங்க. சாவி பிடுங்கினாங்கன்னா மன்றம் பொறுப்பு இல்ல. 10ஆம் நம்பர் பஸ்ஸுக்கு வழி விடுங்க.
ஈஸ்வரன் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக கூடலூர் மணி ஐயா அவர்களுடைய மாள்.
தயவு செஞ்சு நல்லா கேட்டுக்கங்க. டூ வீலர் பின்னாடி போய் காவல்துறை சாவியை எடுத்துட்டாங்கன்னா மன்றம் பொறுப்பு இல்ல.
முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக கூடலூர்.
ஒதுங்கி ஒதுங்கி.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra அப்பா. ஐந்தாவதாக விளாமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை கோகுல். ஆறாவதாக நத்தான போட்டோம் பைக் வாங்க, வீடியோ நம்ம பைக்கெல்லாம் வந்திருக்க முன்னாடி. முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு பச்சைத்துண்டு பாலா. நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, வீடியோ கவனமா இருந்துக்கங்க. மாடு கூட வரையில வீடியோ வந்துடணும் முன்னாடி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கூடலூர் முனியையா. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் புல்லட் விஜய். நான்காவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை கோகுல். ஐந்தாவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra அப்பா. ஆறாவதாக இடையன்காடு MSM Sabir doctor. ஏழாவதாக வட்டாரம் கனி பிரதர் போரியூர் செல்வா. ஒன்பதாவதாக வாசலைக்காடு செந்தூரான் டிராவல். தற்பொழுது பத்தாவதாக புனல் வாசல் கருப்பையன் அம்பலம் நினைவாக நித்திய ஸ்ரீ வேம்பையன். நடைபெறுகிற நடுமாட்டில் 14 வண்டிகள். பைக் அட்வான்ஸ் அதான் சொன்னேன், வீட்டு அட்வான்ஸ் வந்து வச்சிருக்க மாடு பயப்படுதுல்ல. முதல் மாடு கூடலூர் முனி ஐயா. ஓட்டி வருகின்ற சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ். இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை கோகுல். மாடு கூட ஒரு கார் போட்டோம், கார் போகட்டும் லேசா, மாடு கூட வருது. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் சிவகங்கை கோகுல், நான்காவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra அப்பா, ஐந்தாவதாக வட்டாரம் கனிபிரதர் கோரியூர் செல்வா, ஆறாவதாக இடையன்காடு MSM Sabir doctor, ஏழாவதாக மாவிலங்காவையில் முகமது சுப்ரார் சென்னையூர் அலி, எட்டாவதாக புனல் வாசல்.
போ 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 போ. இப்படி எல்லா வண்டியும் ஏன் பின்னாடி
முதமாடு கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி திருமாஞ்சோலை பிரகாஷ். இரண்டாவதாக தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை. ஆறாவதாக கூடலூர் மாவிலங்காவையில், ஏழாவதாக மணமேல்குடி வடக்கூர் முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் கூடலூர் முனியையா.
ஆனந்த சரவணன். மூன்றாவதாக TV 49 tiger நினைவாக சார்போடு அப்பா வீடியோ விளையாட்டா இருக்கக்கூடாது. இந்நேரம் மாடு இருந்திருக்கும். அதான் சொல்ற அட்வான்ஸா வந்திருக்காங்க. பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். வடமாடு கூடலூர். இரண்டாவதாக விராமதி சிவகங்கை, மூன்றாவதாக TV 49, நான்காவதாக கோவிலூர் வட்டாரம், ஐந்தாவதாக பூக்கொள்ளை. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவில் தாலுகா கூடலூர் முனி ஐயா முதலாவதாக. சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை கோகுல் இரண்டாவதாக. தஞ்சை மாவட்டம் TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas மூன்றாவதாக. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா வட்டானம் கனிபிரதர் கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா நான்காவதாக. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஐந்தாவதாக.
5 வண்டி தனியா, பின்னாடி 9 வண்டி தனியா. திருமாஞ்சோலை பிரகாசா, கே கே பட்டி ஆனந்தனா, ஆவடுகுறிச்சி கௌதமா, கோப்புரான்வயல் கந்தா சந்தோஷா, எட்டிச்சேரி மோகுவா. கொடிக்கு ஃபேன் கொடுக்குறோம். 5 செட்டுக்கும் ஃபேன் கொடுக்குறோம். மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் கூடலூர் முனியையா. வேகத்தோட சாரதிகள் கவனம். மதமாடு கூடலூர் முனியையா, புதுக்கோட்டை மாவட்டம் காளையார் கோவில் தாலுகா. இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி, சிவகங்கை மாவட்டம் கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை கோகுல்.
போ போ போ, அட்வான்ஸ்
மூன்றாவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra அப்பா கார் போட்டோம்.
போடு போடு, அட்வான்ஸ்
நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பட்டாணம் கனிபிரதர் கோரியூர் செல்வா கார் ஓட்டம்.
அட்வான்ஸ்.
கார் போட்டு ஓட்டுங்க, மாட்ட ஓட்டுங்க. பைக்கு வாங்க, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, இடையூறே இல்லாம வந்துருங்க நல்லா. முதலாவதாக கூடலூர் முனியையா அவர்களுடைய மாள். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை கோகுல் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas அவர்களுடைய மாள். நான்காவதாக வட்டார கனிபிரதர் கோரியூர் செல்வா அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாள்.
அங்கே எதுக்கு நைட்டி செட்டா? சாயந்தரம் செட் இருக்கா?
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக TN 49 கிங் டைகர் நினைவாக CV Rudra Abbas, Mavidakurichi Gautham Palvathur Hari ஓட்டுறமாள்.
ஐயா தூண்
திருமாஞ்சோலை பிரகாஷ் சுசி ஓட்டுறமாள். நான்காவதாக வட்டானம் கனிபிரதர் கோரியூர் செல்வா, சோப்ரான் வயல் சந்தோஷ் ஓட்டுறமாடு புதுவயல் பாண்டி இணைந்து. ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். கொடி வர போறோம், சாரதிகள் கவனம், கொடி வர போறோம். ஆறாவதாக வடக்கூர், ஏழாவதாக மாவிலங்காவயல் நிலையூர். மதமாடு TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை கோகுல் அவர்களுடைய மாடு. திருப்புங்க அண்ணன், எங்கிட்டே திருப்புங்க, விவசாயத்துக்கெல்லாம் போக வேண்டாம். எப்ப ஓரம் கட்டுங்கண்ணே.
பச்சை கொடியில வரிசை கட்டுங்க. பச்சை கொடியில வரிசை கட்டியே போங்க.
ஐயோ, நீங்க தள்ளி போடா.
கருப்பையா கோனார் நினைவாக முதலாவதாக விராமதி, இரண்டாவதாக வட்டானம் மூன்றாவதாக TN 49, நான்காவதாக பூக்கொள்ளை. தேவங்கட கவன சாரதிகள். முதலாவது சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை கோகுல் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் கம்பம் KK Anandan Saravanan. இரண்டாவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra அப்பா.
ஆ அட்வான்ஸாக போய்க்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதமரி. கார் போட்டோம். மூன்றாவதாக வட்டானம் கனி பிரதர் சோரியூர் செல்வா. ஓட்டி வருகின்ற சாரதி கோப்புரான் வயல் சந்தோஷ் புதுவயல் பாண்டி. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு பச்சத்துண்டு பாலா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas அவர்களுடைய மாடு. பொள்ளாச்சியிலே படுத்துக்க வராத பேராவூரணி பக்கம். முதலாவதாக TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை கோகுல். மூன்றாவதாக வட்டானம் கனி பிரதர் கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். முதமாடு TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம். வேற ஒதுக்குங்க அண்ணா, வேற உள்ள விடுங்க, வேற உள்ள விடுங்க. முதமாடு TN 40 வேற உள்ள விடுங்க, வேற வேணுமா இல்லாமா ஒதுக்குங்க உள்ள. முதமாடு TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி மகாநடிகர்.
போடு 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 போடு.
போட்டு முன்னாடி. இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை கோகுல். கார்போர்டிலே மாடு வருகிறேன். மூன்றாவதாக வட்டானம் கனி பிரதர் ஓரியூர் செல்வா. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரெட்டீஸ்வரர். முதமாடு தஞ்சை மாவட்டம் ராஜராஜ சோழனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திய TN 49 king நினைவாக சி வி ருத்ராப்பா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட ரெண்டு பேரும் இருக்க வண்டியில, வேற ரெண்டு பேரும் வண்டியில. விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை கோகுல். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட வட்டானம் கனிபுரதர் கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. ஐந்தாவதாக தற்பொழுது நான்காவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். விட்டது 14, வர்றது 4. பதமாடு TN 49 king tiger நினைவாக சி வி ருத்ரா அப்பாஸ். இரண்டாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை கோகுல். கார் போட்டு லேசா வீடியோ வாங்க அட்வான்ஸா, வீடியோ வாங்க அட்வான்ஸா, கார் லேசா போட்டோம். மூன்றாவதாக வட்டானம் கனிபுரதர் ஓரியூர் செல்வா. கார் போய்கிட்டே இருங்க, குறைக்க வேண்டாம், நார்மலா போய்கிட்டே இருங்க.
இல்லை இல்லை, காட்டி போயிடும்.
வட்டானம் கனிபுரதர் கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. நான்காவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். 14 வண்டியில 2 வண்டி தனியார், பாக்கி 2 வண்டி தனியா. விராமதியா TN 49ஆ, TN 63ஆ, TN 49ஆ? தற்பொழுது TN 63 Sivaganga மாவட்டம் ராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை கோகுல். என்ன இங்க வந்துட்டிய? இரண்டாவதாக TN 49 king tiger நினைவாக சி வி ருத்ரா அப்பா. எப்ப அந்த பைக் என்ன வேணும், முன்னாடி போங்க. இடையில பைக் வராத விழா கமிட்டி மறிக்க 4 மாட்டு வரைக்கும் பின்னாடி கண்ட்ரோல் பண்ணுங்க. மூன்றாவதாக வட்டானம் கனிபுரதர் கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. முதமாடு சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை கோகுல்.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்ட ராஜராஜ சோழனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட TN 49 king tiger நினைவாக CV Ratna Appa. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட வட்டானம் கனிசுந்தர் கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. சிவகங்கை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? வேலு நாச்சியாரின் கோட்டையா? கௌதம் முதமாடு சிவகங்கை மாவட்டம்.
போ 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 போ.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக. முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா
முதல்ல வர்ற மாடு நல்லா தள்ளி அவருங்க. நாலாம் நம்பர் போட்டிருக்க இடத்துல நிப்பாட்டி அவருங்க. ஒதுங்கினுங்க, ஒதுங்கினுங்க, ஒதுங்கினுங்க.
விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்
மாடு வந்துருச்சு.
கோகுல் அவர்களுடைய இரண்டாவதாக TN 49 king tiger நினைவாக
தெற்கே இருந்து வர்ற வந்த வாகனம் எந்த வாகனம் வந்தாலும் அங்க நிறுத்துங்கப்பா.
முதமாடு விராமதி, இரண்டாவதாக TN 49, மூன்றாவதாக வட்டாரம், நான்காவதாக பூக்கொள்ளை. முதமாடு சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் சிவகங்கை கோகுலவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் KK Anandan Saravanan. இரண்டாவதாக TN 49 king tiger நினைவாக CV Ratna Abbas. ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் ஹரி. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட வட்டானம் கனி பிரதர் கோரியூர் செல்வா.
வை வை வை.
ஓட்டி வருகின்ற சாரதி கோபுரான்வயல் சந்தோஷ் புதுவயல் பாண்டி. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரெட்டீஸ்வரன். எங்க பாப்பா TN 63 TN 49? Sivaganga மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? ராஜராஜ சோழனின் கோட்டையா வேலு நாச்சியாரின் கோட்டையா? கம்பம் கேகேப்பட்டி ஆனந்தனா மாவட்ட கௌதமா? விராமதி தையல் நாயகி கருப்பையா சிவி ருத்ரா அப்பாசா. மாடு விரசு ஓட்டிக்கிறா தம்பி. ரெண்டு பேருக்கு சொல்றேன், மாடு யாரும் அடைச்சிக்க கூடாது. விரசுதான் ஓட்டணும், மாடு அடைச்சா அறிவிக்க மாட்டேன். வடமாடு சிவகங்கை மாவட்டம் விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். தற்பொழுது TN 49 GP tiger நினைவாக சிவி ருத்ரா அப்பாஸ் முதலாவதாக.
அட்வான்ஸ் போ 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 போயிரு போ போ போயிரு போயிரு. வண்டி மாடு நிற்காதான். ஏய் போயிரு கைவே போயிரு கைவே போயிரு.
மாடு பாயும் தளிக்க
பாயுமா அந்த மாடு?
விட்டு கூட்டத்தை கலை சொல்றேன்.
விட்டது. எங்கே இருக்கீங்க ப்ரோ?
சி வி ருத்ரா அப்பாஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் நினைவாக சிவகங்கை கோகுல். மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு வட்டானம் கனி பிரதர்ஸ் ஓதியூர் கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை செல்வா அவர்களுடைய மாடு. நான்காவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. நடைபெற இருக்கின்ற கரிச்சன் மாட்டில் மொத்தம் 20.